கூட்ட நெரிசல் மரணம், குண்டு தூக்கி போட்ட நம்மக்கா தமிழிசை சௌந்தரராஜன். தெலுங்கானா அரசுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை கோட்டை விட்டுட்டீங்களே, இப்ப யார் மீது வழக்க பதிவது? தமிழிசை சௌந்தரராஜன் கேள்வியினால் திக்கு முக்காடி போன திராவிட மாடல் ஆட்சி. அது மட்டும் இல்ல, நம்முடைய அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு, திராவிட மாடல் ஆட்சி ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மாபெரும் துரோகத்தை இழைத்திருக்கிறது, எல்லா உரிமையும் உன்னாலதாயா போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார். அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்க போறோங்க. அதற்கு அடுத்தது, குகேஷுக்கு ஒரு நியாயம், காசிமாக்கு ஒரு நியாயமா அப்படின்னு முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். குகேஷ் யாருன்னு தெரியும், காசிமா யாருன்னு தெரியுமா? குகேஷுக்கு என்ன நியாயம், காசிமாக்கு என்ன அநியாயம், அதையும் சேர்த்தே பார்த்துடலாமா? இப்ப வாங்க, கூட்ட நெரிசல் மரணம், குண்டு தூக்கி போட்ட நம்ம அக்கா தமிழிசை சௌந்தரராஜன். உங்க எல்லாருக்குமே தெரியும், அல்லு அர்ஜுன் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டாரு. பிறகு தெலுங்கானா உயர்நீதிமன்றமானது அவருக்கு இடைக்கால ஜாமீனை வழங்கிவிட்டது. ஆனா அந்த வழக்குல ஒரு திடீர் திருப்பமும் நிகழ்ந்தது. அதை நேற்று நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா? அல்லு அர்ஜுனா அவர்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி சந்தியா தேட்டர்ல போய் படம் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேட்டருக்காரங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. தேட்டரும் வந்து கட்டப்பள்ளி காவல் நிலையத்துல எப்பா அல்லு அர்ஜுனா அவர்கள் படம் பார்க்க வராருங்க, போதிய பாதுகாப்பை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் ரெண்டாம் தேதியே வந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறது. கூட்ட நெரிசல் இருக்கும், போதிய பாதுகாப்புக்கு காவல்துறையை அனுப்பி வைங்க அப்படின்னு வந்து தேட்டருக்காரங்களும் கேட்டிருக்காங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டாங்க. ஆனா காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் மீது என்ன பழியை சுமத்தியதுன்னு கேட்டீங்கன்னா, அல்லு அர்ஜுனா அவர்கள் தேட்டருக்கு சொல்லாம கொள்ளாம படக்குழுவினருடன் வந்ததுதான் மரணத்துக்கு காரணம். அதனால இந்த மரணம் முழுக்க முழுக்க அல்லு அர்ஜுன் அவர்களால் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவரை கைது பண்ணாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இர்ஃபான் இர்ஃபான் ஒருத்தர் இருக்கிறான், சாதாரண யூடியூபர் தான். அவன் இந்த தமிழகத்தில் இருந்துகிட்டு அவன் பண்ண அலப்பறை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. திராவிட மாடல் ஆட்சிக்கே சவால் விட்டான். சட்டம் ஒழுங்கா இருந்தாலும் சரி, அவன் செய்த சட்டவிரோதமான செயலா இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. அவனை கைது செய்வதற்கு ரொம்பவே பயந்தது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா தெலுங்கானா பாருங்க, அல்லு அர்ஜுனா மீது எந்த விதமான தவறும் இல்லை என்று இப்ப வெளியா இருக்கக்கூடிய கடிதத்தின் மூலமாக தெரிகிறது. போதிய பாதுகாப்பை வழங்காதது காவல்துறையினுடைய தவறு. ஆனா மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அல்லு அர்ஜுனா அவர்களே கைது பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்திருக்கிறாங்க. பெரிய பெரிய ஸ்டார்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானா அரசாங்கம் வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுது. ஆனா திராவிட மாடல் ஆட்சி ஒரு இர்ஃபான் என்ற ஒரு யூடியூபரை கூட கைது பண்றதுக்கு தயங்குகிறது, பயம் கொள்கிறது. குழந்தையினுடைய தொப்புள் கடி அதை கட் பண்ணான். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இர்ஃபானுக்கு எதிராக திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய நல்லா கொதித்து எழுந்தாங்க. கடைசியில் அவர் என்ன கொலை குற்றமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இர்ஃபானுக்கு பரிந்து பேசினார்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும். ஆனா திராவிட மாடல் ஆட்சிக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் கிடையாது. இங்க திமுக எதிராக யார் பேசுறான், அவங்க கொள்கைக்கு எதிராக யார் பேசுறான், முதல்வரையோ இல்ல துணை முதல்வரையோ அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாலும் சரி, அவங்க கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணாலும் சரி, அந்த விமர்சனம் மக்கள் முன்பாக எடுபடுகிறதா, நாளைக்கே கைது பண்ணி உள்ள தூக்கி போடுறா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக எதிராக இருக்கக்கூடிய குரல் வலையை ஒடுக்கும் விதமாக கைது வேண்டுமானால் அரங்கேறும். ஆனா தெலுங்கானா மாதிரி தில்லா சூப்பர் ஸ்டார்லாம் கைது பண்ண முடியுமா? கைது பண்ண முடியாது. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அல்லு அர்ஜுனா அவர்கள் கூட்ட நெரிசல் காரணமாக ஒரு பெண் மரணம் அடைந்து விட்டார்கள், அவர்தான் காரணம் என்று சொன்னாங்க இல்லையா? அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன் தெலுங்கானா விஷயத்தை பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேச வேண்டும் என்று கேட்டால், அவங்க ஒரு நான்கு வருஷம் தெலுங்கானாவில் ஆளுநரா இருந்தாங்க. அந்த பாசத்துல தெலுங்கானா கவர்மெண்ட் ஆனது எந்த அளவுக்கு சட்டத்தை மீறி செயல்பட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சுட்டி காட்டும் விதமாகத்தான் பேசியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட்டம் கூடுதுன்னு வச்சுங்களேன், அதற்கு ஏற்ற மாதிரி காவல்துறையினர் தயாராகணுமா இல்லையா? அனுமதி கேட்டாங்களோ கேட்கலையோ, இந்த இடத்துல அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்துட்டார் என்று சொன்ன பிறகாவது அங்க இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்துறையினரை ஒருங்கிணைத்து அங்க இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலை தடுத்திருக்க வேண்டும். காவல்துறை தவறு செய்துவிட்டு ஒரு நடிகரை கைது செய்வதுதான் தெலுங்கானா அரசினுடைய நியாயமா இருக்கிறது. தெலுங்கானா மாடல் அப்படி இருக்கும்போது தமிழகத்துல ஏர் ஷோ நடந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும். மெரினா பீச்சில் அந்த வான் சாகச நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஐந்து பேர் கூட்ட நெரிசல் மற்றும் வெப்ப தாக்குதலால் உயிரிழந்தார்கள். இதற்கு யார் பொறுப்பு? இந்த சாகச நிகழ்ச்சி கூட்ட நெரிசலால் தான் அஞ்சு பேர் இறந்தாங்க. அந்த கூட்ட நெரிசலுக்கு அல்லு அர்ஜுன் அவர்களை கைது பண்ணிவிட்டோம். இந்த கூட்ட நெரிசலுக்கு யாரை கைது பண்றது? திராவிட மாடல் ஆட்சியா? ஒரு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஜெயலலிதா ஆட்சியிலே வந்து இந்த மாதிரியான விண்ணுறுதி சாகச நிகழ்ச்சியானது நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் காவல்துறை எந்த அளவுக்கு திறமையாக செய்தது. ஆனா இன்னைக்கு அதே காவல்துறையானது கூட்ட நெரிசலை கைகட்டி வேடிக்கை பார்த்தது. அதனால திமுக அரசாங்கம் என்ன சொல்லி கை காட்டுதோ அதை மட்டுமே செய்யக்கூடிய ஏவல் துறையாக காவல்துறை மாறி போயிருக்குது என்பதை பற்றி கொஞ்சம் மறைமுகமாக சாடி, ஏம்பா கூட்ட நெரிசல் வந்துவிட்டால் அதற்கு ஏற்ற மாதிரி முன்னேற்பாடுகள் செஞ்ச அனுபவம் உங்களுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டது மட்டும் இல்லாம இந்த குற்றத்துக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் கைது பண்ணணும், ஆனா முடியுமா அப்படின்னு கேட்டவங்க இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம அக்கா தமிழிசை சௌந்தரராஜனுக்கு அங்க இருக்கக்கூடிய அங்க நடந்த விஷயம் பற்றி அவங்களுக்கு தெரியாது, அதனால தான் சொன்னதையே திரும்ப திரும்ப அவங்க ட்வீட்ல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து தமிழிசை சௌந்தரராஜனுக்கு எதிராக பல பேர் போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார்கள். இந்த ஏர்ஃபோர்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அவங்க திராவிட மாடல் ஆட்சி கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்களாம், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை கொடுத்தாங்களாம். அந்த லிஸ்ட் படி தமிழக அரசாங்கமானது எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து விட்டதாம். எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வராம அதை விட கூடுதலாக கூட்டம் வந்து விட்டதாம். அதனால்தான் ஏர்போர்ஸ்காரங்க என்ன கேட்டாங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்களாம். அதை தாண்டியே கூட்டம் வந்தா நாங்க என்ன பண்றது அப்படின்னு வந்து திராவிட மாடல் ஆட்சியானது கைவிரித்து விட்டதாம். ஸோ எதிர்பார்த்த அளவு தான் கூட்டம் வரும் என்று எதை வச்சு முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சியில இந்த மாதிரி வான் சாகசமானது நடந்திருக்குது. அப்ப எவ்வளவு கூட்டம் வந்தாங்க என்பதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் இன்னைக்கு மீடியா உலகமானது பயங்கரமாக வளர்ந்திருக்கிறது. ஸோ விளம்பரங்களும் இருந்தாலும் சரி, பரபரப்பு பிரேக்கிங் நியூஸா இருந்தாலும் சரி, வான் சாகச நிகழ்ச்சியை பற்றியே பேசுறாங்க. அதனால அன்றைய காலத்துல மீடியா இல்லாத பொழுது அவ்வளவு கூட்டம், இப்ப மீடியா வந்ததுனால எவ்வளவு கூட்டம் வரும், அதுல விடுமுறை நாட்கள்ல வேற. அதனால கூட்டம் அதிகமா வரும் என்று நாம தான் முன்னெச்சரிக்கையுடன் கூடுதலாக எல்லாவற்றையும் செஞ்சிருக்கணும். இல்ல சாரசாரையாக மக்கள் வருவதை பார்த்து இன்னும் காவல்துறை அதிகரித்திருக்க வேண்டும். வழிகளை பிளாக் பண்ணாம ஆம்புலன்ஸ் போறதுக்காவது வழியை வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணி வச்சிருக்க வேண்டும். ஆனா திராவிட மாடல் ஆட்சியானது அத்தியாவசியமாக ஆம்புலன்ஸ் போறதுக்கு கூட வழி பண்ணாத காரணத்தினால தான் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணற அஞ்சு பேர் உயிரிழந்தார்கள். அதனால ஆம்புலன்ஸ் கூட வழி விடாத அளவுக்கு மக்கள் கூடியிருக்கின்றார்களா என்றால் அப்ப காவல்துறை செயல்பாடுகள் செயலிழந்திருக்கிறது. காவல்துறை மீது வழக்கு போறதா இல்ல காவல்துறை வச்சிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி மீது வழக்கு போறதா அப்படின்னு அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் கேட்டிருக்காங்க. ஐந்து பேர் உயிரிழந்துட்டாங்க இல்லையா மெரினா கூட்ட நெரிசல்ல, அது மீதும் வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். அண்ணா ஸ்கொயர் காவல் நிலையம், மெரினா காவல் நிலையம், மயிலாப்பூர் காவல் நிலையம், திருவல்லிக்கேணி காவல் நிலையம், இந்த ஐந்து காவல் நிலையத்திலும் கூட்ட நெரிசல் ஐந்து பேர் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனா அந்த வழக்கு இந்த ஐந்து மரணங்களும் யாராலும் நிகழல, இயற்கையாக நடந்தது அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. தெலுங்கானாவில் சூப்பர் ஸ்டாரே வந்து பாத்தீங்கன்னா காரணமாக்கி உள்ள தூக்கி போடுறாங்க. ஆனால் போதிய ஏற்பாடுகள் செய்யாத திமுக அரசாங்கம் இயற்கை மரணம் என்று சொல்லிட்டு வழக்கை பதிந்து அப்படியே க்ளோஸ் பண்றது, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம் அப்படின்னு அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்கப்பா. இந்த தெலுங்கானா மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் அப்படின்னு அவங்க கலாய்த்திருக்கின்றார்கள். கூட்ட நெரிசல் மரணங்கள் சகஜமாகி போய்விட்டது திராவிட மாடல் ஆட்சியில் என்பது அவங்களுடைய குற்றச்சாட்டு. காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்பது அவங்களுடைய வாதமாயிருக்கிறது. இப்போ அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாபெரும் துரோகத்தை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்த்து விடலாம். மிக முக்கியமானது வாழ்வாதார பிரச்சனை, அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேங்க.
எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு ட்வீட் போடுறாருங்க. அந்த ட்வீட்ல நம்ம முதலமைச்சர் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாருங்க. அந்த வேண்டுகோள் என்னன்னு கேட்டீங்கன்னா, வைக்கம் நூற்றாண்டு விழாவுக்கு போறீங்க, அங்க பினராயி விஜயன் முதலமைச்சரை நீங்க சந்திப்பீங்க. அந்த முதலமைச்சர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுகோள் வச்சு ஒரு அனுமதியை வாங்கி கொடுங்க. என்ன அனுமதி அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்முடைய தமிழக பொறியாளர்கள் முல்லை பெரியார் அணை, பேபி அணையை பராமரிக்க வேண்டும். ஆண்டுதோறும் உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாம பராமரிப்பு பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த ஆண்டுக்கான பராமரிப்பு பணியை கேரள அரசாங்கமானது செய்வதற்கு அனுமதிக்கவில்லை. நம்முடைய பொறியாளர்களை தடுத்து நிறுத்திருக்குது. நம்ம பொருட்களை கொண்டு போக முடியல. அதனால கேரளாவுக்கு போற நீங்க அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுமதி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் நம்முடைய உரிமை பலி கொடுத்த பிறகுதான் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் சொல்றாருங்க. வருடந்தோறும் நம்ம அணையை பராமரிக்கிறோம் இல்லையா? அப்படி பராமரிக்கின்ற பொழுது நாமளே வந்து பார்த்தீங்கன்னா சுயமா பராமரித்துக் கொள்ளலாம், யாருடைய கண்காணிப்பும் தேவையில்லை. ஆனா இந்த முறை கேரளா அரசாங்கமானது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்க அணைய பராமரிங்க, தப்பு கிடையாது, ஆனா நாங்க கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழக அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அணை பராமரிப்பு தான் முன்னுரிமை. அவங்க கண்காணித்தா என்ன, கண்காணிக்காவிட்டால் என்ன, அணை தான் நம்ம முக்கியம், அணை பராமரிப்பு தான் நமக்கு முக்கியம். பிறகு சட்ட வல்லுநருடன் கலந்து ஆலோசித்து ஏன் கேரளா அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கதான் பார்த்து அதற்கு பிறகு கேரளா அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடுப்போம் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கமானது நீங்க அணையை கண்காணித்துக் கொண்டே இருங்க, நாங்க பராமரிப்பு பணியை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உரிமையை விட்டு கொடுத்திருக்கிறது. இல்லாத ஒரு உரிமையை கேரளா அரசாங்கம் இப்ப எடுத்துக்கொண்டிருக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சியானது அதற்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றமானது முல்லை பெரியார் அணையும் பேபி அணையும் பலப்படுத்தி விடுங்க, பேபி அணையில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுங்க, அதன் மூலமாக இப்ப நூத்தி நாற்பத்தி ஏழு அடி உயர்த்தி கொள்ளலாம் என்று அனுமதி வழங்கியிருக்கிறோம். நீங்க அணையை பலப்படுத்தி விட்டீர்கள் என்றால் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக கூட தண்ணி உயர்த்தி கொள்ளலாம், யாரும் தடை விதிக்க மாட்டாங்க என்று சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு சார்பாக தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இப்போ கேரள அரசாங்கத்துக்கு கண்காணிக்கின்ற பணியை மட்டும் தந்திருப்பதனால கொஞ்சம் கொஞ்சமாக அணையை நாங்களே பராமரித்துக் கொள்கின்றோம். எதற்காக தமிழக அரசாங்கம் வரணும்? தண்ணி தானே அவங்களுக்கு தரணும், நீர் தானே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தணும், நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய ஒட்டுமொத்த உரிமையும் பறித்துக் கொள்வார்கள். கேரளா மண்ணில் இருக்குது அணை என்பதனாலே நம்முடைய ஒட்டுமொத்த உரிமையும் அவங்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டுமா? உச்ச நீதிமன்றமானது கேரள அரசாங்கம் எந்த விதத்திலும் தலையிடக்கூடாது என்று சொன்ன பிறகு கூட நம்முடைய பொறியாளர்கள் அணையை பராமரிப்பதும் தண்ணியை திறக்கின்ற போதும் கேரளா அதிகாரிகள் தடை செய்கின்றார்கள். சில தருணத்துல நூத்தி நாற்பத்தி ஏழு அடி தண்ணி உயர்கின்ற நேரத்துல முன்கூட்டியே வந்து பாத்தீங்கன்னா அணையை திறந்து விட்டுறாங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு அடி தண்ணி உயர்த்த முடியல, நிலை நிறுத்த முடியல. இப்படி கேரளா அரசாங்கம் தொடர்ச்சியாக அத்துமீறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. ஏற்கனவே காவிரியில உரிமையை விட்டு கொடுத்தீங்க, கச்சத்தீவுல உரிமையை விட்டு கொடுத்தீங்க, இப்ப முல்லை பெரியாறிலும் சரி உச்ச நீதிமன்றமானது கிட்டவே வரக்கூடாது கேரளா அரசாங்கம் என்று சொல்லுகின்ற போது எதற்காக நாங்க பராமரிப்பு பணி செய்கின்ற போது நீங்க ஏன் எங்களை சூப்பர்வைஸ் பண்ணோம், எதற்காக கண்காணிக்கணும்? அணை எங்களுது, அந்த அணை பலமா இருக்கா இல்லை என்பது பற்றி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி போய்விட்டது. ஏன் கேரளா மக்களுக்கு பீதியை கலப்புறீங்க அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் வந்து வாதிட்டு உரிமையை விட்டு கொடுக்காம நம்முடைய உரிமை நிலைநாட்டியிருக்க வேண்டும். உங்களுடைய கூட்டணி தர்மத்துக்காகவும் வெற்றிக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காகவும் தமிழருடைய உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்து வருகின்றீர்கள். எப்ப நீதிமன்றத்துக்கு போக போறீங்க? அணை விஷயத்துல கேரளா அரசாங்கம் தலையிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறது உண்மைதானுங்களே. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவதற்கு இந்த தமிழக அரசாங்கமானது முயற்சி எடுத்திருக்கணும். ஆனா அணை பராமரிப்பதுக்கு கூட கேரளா அரசாங்கம் கண்காணிக்கும் என்று சொல்கின்ற போது தலையை தலையை ஆட்டிட்டு வந்திருக்குன்னா எதனால தலையாட்டுது? எல்லாம் தேர்தல் அரசியல் தானே. சரிங்க. ரெண்டாவது வந்து குகேஷா காசிமாவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நாம் தமிழர் கட்சிகளாக இருந்தாலும் சரி, சில கட்சியினராக இருந்தாலும் சரி, குகேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் செஸ் சாம்பியன் ஆயிருக்கின்றார். அவருக்கு அஞ்சு கோடி கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கீங்க. அதே மாதிரி தானே இந்த காசிமா அவர்களும் வந்து அமெரிக்காவில் வந்து கேரம் போர்டு விளையாட்டுல மூன்று தங்கப்பதக்கம் வென்று ஒட்டுமொத்த உலக சாம்பியனும் வெற்றி பெற்றுக் கொண்டு வந்தாங்க. காசிமாவுக்கு வாழ்த்து தெரிவித்தீங்க, ஆனா எந்த ரூபாயும் கொடுக்கல. ஆனா குகேஷுக்கு மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க. குகேஷுக்கு வெண்ண, காசிமாவுக்கு சுண்ணாம்பா? ஏன்னா குகேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு, தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்ற அடிப்படையில குகேஷை பாராட்டுறீங்க, அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறீங்க. ஆனா காசிமா விட்டுறீங்களா? வட சென்னைக்காரங்க அத்தனை பேரும் காண்டாயிருக்காங்கப்பா இந்த கவர்மெண்ட் மேல அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா குகேஷ் தெலுங்குக்காரன் அப்படின்னு சொல்றாங்கப்பா. திடீர்னு குகேஷ் அவர்கள் தெலுங்குக்காரன் என்று சொல்ல வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது, நம்முடைய ஆந்திரா முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, சந்திரபாபு நாயுடு அவர்கள், குகேஷ் அவர்கள் உலக சாம்பியன் ஆன பிறகு குகேஷ் அவர்களை வாழ்த்தி ட்வீட் போறாரு. குகேஷ் அவர்கள் தெலுங்கு பையன், நான் அவரை மனமாற வாழ்த்துகின்றேன். இன்னைக்கு உன்னுடைய வெற்றியை இந்தியாவே கொண்டாடுகிறது, உலகமே உற்று பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க புடிச்சுக்கிட்டாங்க. அவன் இனக்காரனை அவன் தூக்கி வச்சு கொண்டாடுகின்றான், நம்ம இனக்காரங்களை நாம தூக்கி வச்சு கொண்டாடணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை கேட்கறாங்கப்பா. முதல்வரும் தெலுங்கர் தான் என்று சாட்டை துரைமுருகன் சொல்லாம சொல்லியிருக்கின்றார். தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும், தன் தசையாடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ குகேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு செஸ் சாம்பியனா பார்க்குறேன், ஒரு இந்தியனா பார்க்குறேன். குகேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞன், அவனுக்கு முதிர்ச்சி இல்லாமல் இருக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், நான் தெலுங்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தட்டி கொள்ளலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு இந்தியன் என்று நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? காசிமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்க வேண்டும். ஏன்னா கேரம் போர்டோ இல்லை செஸ்ஸோ ரெண்டுமே வந்து தனி மனித உழைப்பினாலும் மிகப்பெரிய கவனத்தினாலும் சாதிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. காசிமாவையும் அங்கீகரித்திருக்க வேண்டும், குகேஷும் அங்கீகரித்திருக்க வேண்டும். ஆனால் காசிமாவுக்கு ஒரு பார்வை, குகேஷுக்கு ஒரு பார்வையா என்று கேட்பது நியாயம் என்று தான் நான் நினைக்கிறேன். முதல்வருக்கு தெலுங்கு பற்றி இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.